Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்துட்டு சண்டே. சண்டே வந்துட்டு மீன் வித்துட்டு போனாங்க. மீன் வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்களேன். இந்த மீன் ஃபுல்லுமே 100 ரூபா. இந்த மீன் எல்லாமே 100 ரூபா தான். இன்னைக்கு வந்துட்டு இந்த மீனை தான் நம்ம க்ளீன் பண்ணி சமைக்க போகிறோம். ஓகேவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு பொங்கல் வேலை வந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் இப்போ வந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறையா தூசி சேர்ந்து போச்சுப்பா. அதனால் எங்கள் மாமா எல்லாத்தையும் வந்துட்டு தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு சமைக்கணும். மீன் வாங்கினேல, அதை வந்துட்டு இனிமேல் நான் வந்து சமைக்கணும். சாய் வந்துட்டு சுஜித்துக்கு விளையாட்டு காமிச்சிக்கிட்டு அவனோட சேர்ந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தான். சுஜி வந்துட்டு இன்றைக்கி உச்சி குடுமி போட்டு பொட்டெல்லாம் வச்சுருக்கு. பொம்பளை பிள்ளை மாதிரி இன்றைக்கி வந்துட்டு மேக்கப் பண்ணியிருக்கேன் சுஜித்துக்காக. வீடு என்னடா இப்படி கசகசன்னு கிடக்கேன்னு நினைக்காதீங்க. க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அதனால் வந்துட்டு வீடு அப்படி இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நீங்களாம் வந்துட்டு பொங்கல் வேலை முடிச்சிட்டிங்களா, இல்லை இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணுமா என்னன்றதை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? மாமா வந்துட்டு ஓரளவு நெருக்கி க்ளீன் பண்ணிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு இந்த மீன் பாருங்களேன் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? இது வந்துட்டு உட்டில் செஞ்சது. மாமா ஒரு நாள் வெளியூர் எங்கேயோ ஊருக்கு போயிருந்தாங்க. அப்போ வரையில் வந்துட்டு வாங்கிட்டு வந்தாங்க. 100 ரூபா தான். நல்லாயிருக்கா? சுஜுக்கு விளையாடுறதுக்காக இங்கே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கையில் சுஜு வந்துட்டு வந்துருச்சு. என்ன தூக்குங்க என்ன தூக்குங்கன்னு வந்து காலை பிடிச்சிக்கிட்டு நிற்க வந்துருச்சு. அப்புறம் அவங்க அப்பா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கீழே எடுத்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எடுக்கிறக்காக சார் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்துட்டு எல்லாத்தையும் வந்து எங்கள் மாமா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மான் பாருங்களேன், குட்டி மான், 3 மான் இருக்கும், அழகாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த மான் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இந்த கார் பாருங்களேன். இந்த காருமே வந்துட்டு உட்டில் செஞ்சது தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கார் நல்லாயிருக்கா? அப்புறம் வந்துட்டு சாய்க்கு குட்டி பிள்ளையில வாங்கின கூலிங் கிளாஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து சுஜுக்கு போட்டு விட்டோம். இது வந்துட்டு சாயோட கூலிங் கிளாஸ் தான். இது வந்து சாய்க்கு குட்டி பிள்ளையில வாங்கின கூலிங் கிளாஸ். இன்றைக்கி வீடு க்ளீன் பண்ணும்போது இதெல்லாம் கிடச்சிது. அதை எடுத்து சுஜுக்கு போட்டு விட்டோம். அவர் போட்டுக்கிட்டு போஸ் கொடுத்தாரு ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த குட்டீஸ்களை வச்சுக்கிட்டு ஒரு வேலையுமே பார்க்கவே முடியலப்பா. நான் ஒரு வேளை ஏதாவது ஒன்று பார்க்கலான்னு போவேன், அப்போ தான் வந்து அழுவான். அப்புறம் சரி இந்த சைடு போய் ஏதாவது வேலை பார்க்கலான்னு போவேன், அங்கேயும் வந்து அழுவான். இப்போ வந்துட்டு இங்கே மேலெல்லாம் வந்துட்டு ஓரளவு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. க்ளீன் பண்ணையில் எங்கள் மாமாவுடைய காலேஜ் படிக்கையில் எடுத்த ஃபோட்டோஸ் ஆல்பம் ஒன்று கிடச்சிச்சு. அப்புறம் ஐயோ காட்டலாமா வேணாமான்னு தெரியல அப்படின்ட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டேன். அப்புறம் சரி நம்ம வேலை என்ன தான் இருந்தாலும் நம்ம வந்துட்டு பிள்ளையும் கவனிக்கலைல்ல. அப்புறம் வந்துட்டு சரி சுஜுக்கு சாப்பாடு ஊட்டலான்ட்டு மேலே மாடிக்கு தூக்கிட்டு வந்தேன். காக்காவை காமிச்சு சாப்பாடு ஊட்டினேன். அவன் சாப்பிடவே இல்லை. அப்புறம் சரி வீட்டுக்குள்ளேயாவது வாடா அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து அப்புறம் சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாக அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு வேலை பார்க்குறது. ஹாய் சொல்ல சொல்கிறேன், அதான் ஹாய் சொல்கிறான்.
ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வேலை வந்துட்டு நிறையா இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி வந்துட்டு மதியம் லஞ்ச் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். நீங்களாம் உங்கள் வீட்டில் பொங்கல் வேலை முடிச்சிட்டிங்களா? இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா? என்ன பண்ண போகிறீங்கன்றதை எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இன்றைக்கி வந்துட்டு நான் என்ன சமைச்சிருக்கேன்னா, சாப்பாடு வச்சுட்டு ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் கவலை மீன் வாங்கி வந்து வறுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு லஞ்சை ரொம்ப சிம்பிளாக முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இன்னும் நிறைய வேலை இருக்குது, சாப்பிட்டுட்டு போய் மறுபடியும் வேலை பார்க்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதை கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம்.
சுஜித் வந்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டான். இப்போ வந்துட்டு பேலன்ஸ் இருக்க வேலையை நான் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு நாளைக்கு வேறு வீடியோவில் மீட் பண்ணுறேன்.